அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒரு அற்புதமான ஒரு அந்தஸ்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏனைய நபிமார்களுக்கு மத்தியில் கொடுத்திருக்கின்றான். அல் குர்ஆனை புரட்டி பாருங்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனின் எந்த ஒரு இடத்திலும் அல்லாஹ்வின் தூதரை பெயர் சொல்லி அழைப்பதில்லை. எல்லா நபிமார்களையும் அல்லாஹு தாலா பேர் சொல்லி அழைக்கின்றான். யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுக்கல் ஜன்னா, ஆதமே நீங்களும் உங்களுடைய மனைவியும் இந்த சுவனத்தில் வாழுங்கள். யா இப்ராஹிம், இப்ராஹிம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விழித்து அழைப்பதை பார்க்கின்றோம். யா நூஹ் பித்தி பிசலாமின் மின்னா, நூஹே சாந்தியாக இந்த கப்பலிலிருந்து இறங்குங்கள் என்று நூஹ் நபி அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா அவருடைய பேர் சொல்லி அழைக்கின்றான். யா யஹ்யா ஹுதில் கிதாப், யஹ்யாவே இந்த வேதத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அழைப்பதை பார்க்கின்றோம். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா அழைக்கின்ற அழைப்பு தனித்துவமானது. யா ஐயுஹல் முஸம்மில், போர்த்தி கொண்டிருப்பவரே. யா ஐயுஹன் நபி, நபியே. யா ஐயுஹர் ரசூல், ரசூலே. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு கூட கற்றுக் கொடுத்தான், எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த தூதரை அவருடைய பேர் சொல்லி அழைக்க கூடாது. சில சஹாபாக்கள் யா முஹம்மத் உஹ்ருஜ், முஹம்மதே வெளியே வாருங்கள் என்று அவருடைய வீட்டுக்கு முன்னால் இருந்து அழைத்த போது, லா தஜஅலு துஆ ரசூல் கதுஆ இபாதிக்கும் பாதா, நீங்கள் உங்களில் ஒருவருக்கு ஒருவர் அழைப்பது போன்று இந்த இறை தூதரை அழைக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கூட அல்லாஹ் ரசூல் ஆலம், யா ரசூல் அல்லாஹ் என்று தான் அழைப்பார்கள். அந்த அளவு தூரம் உயர்ந்த கண்ணியத்தை அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கொடுத்து வைத்திருக்கின்றான்.